அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இன்று நாம் பார்க்க இருப்பது எழுபத்தி எட்டு கேது. மிகவும் முயலாமை, செயல்படுவதில் தாமதம் அல்லது செயல்படுவதில் விருப்பமின்மை. இந்த விருப்பமின்மை என்பதுதான் சரியான ஒரு பொருத்தமான ஒரு வார்த்தை. எட்டு வித்தியாசமான, வினோதமான, மிகவும் தாமதமாக செய்கின்ற அந்நிய விஷயங்கள், இவைகளுக்கெல்லாம் இந்த எட்டு தான். இந்த இரண்டும் இணைந்தால் செயல்படவே பிடிக்கவில்லை ஒருத்தருக்கு, செயல் தாமதமாகத்தான் செய்வது, வினோதமாகத்தான் செய்வது, வித்தியாசமாக செய்வது என்ற தன்மையோடு இணைந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் எழுபத்தி எட்டு. இவர்களது செயல்கள் அனைத்துமே ஆரம்பத்தில் யாருக்குமே புரியாது. வினோதமாக செய்வார், வித்தியாசமாக செய்வார். அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள், சொல்லுவார்கள், சொல்லுகிறார்கள் என்பதை பற்றி கவலையே கிடையாது. இந்த குதிரைக்கு சேணம் என்று சொல்வார்கள், அந்த முகத்திலே கட்டுவார்கள். ஏனென்றால் ஒரே பாதை தான் தெரிய வேண்டும், அதன் வழி அந்த ஒன்று தான் தெரிய வேண்டும், மற்றொன்று தெரியக்கூடாது என்பதற்காக. அதை போல் இவர்கள் அதற்காக கண்ணை கட்டிக்கொண்டு செல்பவர்கள் அல்ல, ஒரே குறியில் செல்பவர்கள். அந்த குறி தாமத குறியாக இருக்கிறது. எழுபத்தி எட்டு என்ற எண்ணிலே உள்ளவர்களுக்கு எது போன்ற தன்மைகள் நன்றாக இருக்கும் என்று சொன்னால், யோகம், தியானம் இது வரும். ஏனென்றால் தியானமாகட்டும் யோகமாகட்டும் உடனடி தீர்வு கிடையாது, கிடைக்காது. அடுத்து பற்றின்மை வேண்டும். ஏழு பற்றின்மையின் புதல்வன். அவர் செய்யும் செயல்கள் நீடித்து இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. சனி அதற்கு உரித்தானவன். எனவே இது போன்ற எண்கள் எந்த இடத்திற்கு தகுதி வாய்ந்தது, எந்த இடத்தை ஆட்சி செய்யும் என்று சொன்னால் கோவில்கள்.
ஏனென்றால் ஆசாபாசம், உங்களுக்கு பேராசை எல்லாவற்றையும் தவிர்த்து விட்டு ஒரு லேசான மனதோடு ஆலயத்தில் இருந்தால் அதனால் அவர்களுக்கு நன்மை ஏற்படும். அந்த நன்மை ஏற்படுவதற்கு இந்த எண் உதவும். பற்றின்மை, பொறுமை, இந்த பொறுமையோடு உழைப்பு, அதாவது அதே எண்ணத்தோடு அமர்ந்திருக்க வேண்டும், அதுவும் ஒரு வகை உழைப்பு தான். அப்படிப்பட்ட செயல்களுக்கு இந்த எண் உதவும். நீங்கள் எண்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏழு கேது சன்னியாசி, எட்டு சனி. இந்த சனியின் தன்மை என்ன? மிகவும் அவசரப்படாமல் பொறுமையாக இருப்ப மந்தன் என்றுதான் இவனுக்கு பெயர். நீதி, நேர்மை, தியாகத்துக்கு கட்டுப்பட்டவன், அதாவது நல்ல சனி, கட்டுப்பட்டவன். இந்த பற்றின்மையோடு இது இணைகின்ற காரணத்தால் உச்சக்கட்ட பெயரை பெற்றுத்தரும். ஆக எழுபத்தி எட்டு என்ற எண் பேராசை துறந்து, பற்றுக்களை துறந்து, சொன்னாரே சித்தர், ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடாயினும் ஆசை அருமீன் என்று. அத்தகைய போக்கிற்கு இந்த எண் மிக மிக நல்ல எண். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்களது முழு திறமையை காட்டி செயல்பட்டு அந்த செயலில் வெற்றி காணும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பிய ஒன்றை அடைவதற்கு எவ்வகை முயற்சி வேண்டும் என்பதில் ஒரு குழப்பம் நிலவும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் ஒன்றை எதிர்பார்த்து ஒரு பேச்சை பேசுகின்றீர்கள், அது கிடைக்கவில்லை, வேறொன்று கிடைத்தது. அந்த வேறொன்று நீங்கள் ஏற்கனவே விரும்பியதை விட உயர்வானது. இந்த ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு நடக்கும்.
கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் கணக்கில் ஒரு புண்ணியம் சேருகிறது. ஏனென்றால் ஒரு நல்ல காரியத்தை, மங்களகரமான ஒரு காரியத்தை, திருமணம் போல் ஒரு நல்ல காரியத்தை உங்களது திறமையால் நடத்தி காட்டுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். விரயம் ஏமாற்றம் என்று காட்டுகிறது. விரயமும் ஏமாற்றமும் சேர்ந்தால் உங்கள் பணம் உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு போகலாம் என்று கூடுதல் கவனம். கன்னிராசி அன்பர்களே, பட்டம் பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் அல்லது இந்த பரிசினை தருபவர்கள் உங்களை பற்றி அறிந்து பின் ஆராய்ந்து இவர் தகுதியானவர்தான் என்று தெளிவுபடுத்தி கொண்டு தருவார்கள். மொத்தத்தில் இந்த நாள் புகழ் தரும் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். வெல்ல முடியா உங்கள் திறமையை காட்டி நீங்கள் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நம்பிக்கையோடு முயற்சி செய்தீர்கள். அந்த முயற்சியின் பலன் மாபெரும் வெற்றியாக காட்டுகிறது. ஒரு சின்ன மீனை போட்டீர்கள், ஓரளவு பெரிய மீன் வேண்டும் என்று. ஆனால் மிக மிக பெரிய மீனே சிக்கியது. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சில் கவனம் தேவை.
நீங்கள் பேசுகின்ற பேச்சில் உங்களை அறியாமலேயே தவறுதலாக கூடாத சில வார்த்தைகள் வந்து விடலாம். அல்லது ஒரு சிலர் தவறாக அர்த்தம் எடுத்துக்கொண்டு அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தலாம். எனவே பேச்சில் கவனம். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு பட்டம் விருது நீங்கள் பெறலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிட்டலாம். இத்தனை நன்மைகளும் இத்தனை நன்மைகளும் உங்கள் சொந்த முயற்சியால் தனித்து நின்று நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் அடுத்தவர்களோடு நீங்கள் பழகும்போது கூடுதல் கவனம் தேவை. உங்களது செயல்கள், உங்களது பேச்சுக்கள் ஒரு சிலருக்கு தவறாக படலாம். அல்லது நீங்களே ஒரு சில பேச்சுகளை தவறாக பேசிவிடலாம். எது எப்படியோ பேச்சில் கவனம். மீனராசி அன்பர்களே, பெருத்த லாபம் என்றே சொல்லலாம். நல்ல லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து இப்படி செய்யலாம் என்று முடிவெடுத்து அந்த முடிவின்படி உற்சாகமாய் செயல்பட்டு இந்த நன்மையை பெறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.